السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وألف بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم. قال نبينا صلى الله عليه وسلم: أيما امرأة نكحت بغير إذن وليها فنكاحها باطل فنكاحها باطل فنكاحها باطل، أو كما قال عليه الصلاة والسلام والتسليم. صدق الله المولانا العلي العظيم، صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். பேரலக தலைவர் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீது, முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரி ஆண்டு எட்டாவது மாதமான ஷஅபானுடைய மாதம் இது, பிறை பதினைந்து ஜும்மாவினுடைய நாளிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் இந்த ஜும்மாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நோயற்ற வாழ்வை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. நமது பெற்றோர்களுக்கு முழு ஆஃபியத்தை தந்தருள் புரிவானாக. நமது மனைவி மக்களுக்கு முழு ஆஃபியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. ஆக்சிடென்ட்களை விட்டு, திடீர் மரணங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. நாலா புறங்களிலிருந்தும் அவனுடைய பாதுகாப்பை நம் அனைவர்களின் மீது அல்லாஹ் நல்குவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லிய வசனத்தை நாம் மேலே ஓதி காட்டினோம். வஅல்லஃப பைன குலூபிஹிம்.
முஃமின்களுக்கு மத்தியில அல்லாஹ் தஆலா அவர்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில உல்ஃபத்தை ஏற்படுத்தினான் என்று அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி தருவார். உல்ஃபத் அப்படிங்கிறது அரபியில உல்ஃபத்தை உல்ஃபத்துன்னு தான் சொல்ல முடியும். தமிழ்ல அன்பு அல்லது பாசம் அல்லது காதல் அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தையை நாம சொல்லலாம். ஆனா எதை சொன்னாலும் உல்ஃபத்தை கொண்டு அல்லாஹ் எதை சொல்ல வர்றானோ அதை நாம தமிழ்ல நம்ம என்ன செய்ய முடியாது, தெளிவாக சொல்லிவிட முடியாது. ஏன்னா அன்புக்கு முஹப்பத்து அப்படிங்கிறது கூட அரபியில இருக்கு, புரியுதுங்களா? ஹுப்பு அப்படிங்கிறது இருக்கு, முஹப்பத்து ஹுப்புல இருந்து வந்த முஹப்பத்து. இது மாதிரி பிரியம் பாசம் அப்படிங்கிறதுக்கு உண்டான நிறைய அரபி பதங்கள் இருந்தாலும் அல்லாஹ் அல்லஃப அப்படிங்கிற வார்த்தையை போட்டிருக்கிறான். நல்லா கவனிச்சு பாருங்க, நிக்காஹ்ல எல்லாம் துவா செய்வாங்க அஜர்த்து பாருங்க, அல்லாஹும்ம அல்லிப் பைனஹுமா அப்படின்னு துவா செய்வாங்க. அந்த அல்லிப் பைனஹுமா அப்படிங்கிறத சாதாரணமாக நமக்கு இமாம்கள் எடுத்து வழிகாட்டல, அது இந்த வசனத்துல இருந்துதான் நமக்கு என்ன செய்யறாங்க, எடுத்து வழிகாட்டி தர்றாங்க. இந்த வசனத்துல அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான், அல்லஃப பைன குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில அல்லாஹ் உல்ஃபத் என்ற அந்த அன்பை போட்டான், ஏற்படுத்தினான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த உல்ஃபத் எப்படிப்பட்டதுங்கிறத விவரிக்கிறதுக்கு அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலேயே சொல்றான், லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்தி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம். அவங்க உள்ளத்துக்கு மத்தியில நாம போட்டிருக்கிற இந்த உல்ஃபத்துங்கிற இந்த அன்பு இருக்குத, இந்த அன்புக்கு நீங்க ஏற்படுத்தணும்னு நினைச்சா இந்த உலகத்தையே நீங்கள் விற்றாலும் உங்களால் செய்ய முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லித்தார். மா அன்ஃபக்த மாஃபில் அர்தி, லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்தி, இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்தையும் நீங்கள் விற்றாலும் என்ன செய்ய முடியாது, அந்த உல்ஃபத்துங்கிறத உங்களால ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களை, அப்படிப்பட்ட உல்ஃபத்தை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஏற்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி தருவான். வலாக்கின் அல்லாஹ் அல்லஃப பைனஹும், அல்லாஹ் தான் அவர்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில உல்ஃபத் என்ற அந்த பிரியத்தை, அந்த காதலை அல்லாஹ் தான் ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ்வே சொல்லி தருகிறான். கண்ணியமானவர்களை, இந்த உல்ஃபத் அப்படிங்கிறத தான் நாம என்ன செய்யறோம், நிக்காஹுகளினுடைய திருமணங்களினுடைய அந்த நேரங்களில் நாம என்ன செய்யறோம், துஆவாக செய்கிறோம். இறைவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய மனைவிக்கும் மத்தியில எப்படிப்பட்ட உல்ஃபத்தை நீ வைத்திருந்தாயோ அது போன்ற உல்ஃபத்தை இந்த மணமக்களுக்கும் எங்களுக்கும் கொடு அப்படின்னு நாம துஆ செய்யறோம். உடனே என்ன செய்யறாங்க சிலர்கள், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அந்த மாதிரி கஷ்டத்தையா எங்க பிள்ளைகளுக்கு நீங்க துவா செய்றீங்க அப்படின்னு சிலர்கள் குறுமதியாளர்கள் இது போன்று கிளப்பி விடுறாங்க. அவன் ஆஹ் ரஹீமா அம்மாவும் ஐயூப் அலைஹிஸ்ஸலாமும் அவ்வளவு துன்பப்பட்டார்கள், அது போன்ற துன்பத்தையா கேட்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது, இப்படி கிளப்பி விடுறது.
நல்லா பார்க்கணும், அதுல தெளிவான வாசகம் இருக்கிறது. உல்ஃபத் அப்படிங்கிறது அல்லிஃப் பைனஹுமான், அப்படித்தானே? அல்லிஃப் பைனஹுமா அப்படின்னு சொன்னா அவங்க அந்த ரெண்டு அந்த அந்த புது மன தம்பதியர்களுக்கு மத்தியில அவர்களுடைய உள்ளத்துல நீ உல்ஃபத்தை கொடு ரப்புன்னு நாம துவா செய்யறோம். எந்த உல்ஃபத்து? இந்த உலகம் முழுவதற்கும் உண்டான எல்லா பொருட்களையும் வித்தாலும் அந்த உல்ஃபத்தை யாராலையும் வாங்கி கொடுக்க முடியாது. ஆனால் இறைவா உன்னால் மட்டுமே முடியும், நீ குர்ஆன்ல சொல்லியிருக்க பாரு, அந்த உல்ஃபத்தை இந்த மணமக்களுக்கும் எங்களுக்கும் கொடு அப்படின்னு நாம செய்யக்கூடிய இந்த துஆவை அவங்க எப்படி திரிச்சு விடுறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது அந்த நபிமார்கள் எல்லாம் அவர்களுடைய மனைவியர்களோடு பட்ட துன்பத்தையா எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் துஆ செய்கிறீர்கள் அப்படின்னு ட்விஸ்ட் பண்ணி விடுறாங்க. கண்ணியமானவர்களை, எவ்வளவு துன்பம் வந்தாலும் அவ்வளவு பெரிய துன்பத்திலும் அந்த அந்த நபிமார்களும் அவர்களுடைய மனைவியர்களும் எப்படி பிரியாமல் பாசத்தோடு இருந்தார்களோ, இன்னைக்கெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா கூட கணவன் மனைவிக்கு மத்தியில எவ்வளவு பெரிய விரிசல்கள் வருகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறதா இல்லையா? சொல்லுங்க. இன்றைய தினம் வந்து பிப்ரவரி பதினாலு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு தகுந்த காரணத்திற்காக வேண்டி இது லவ்வர்ஸ் டே அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சிருக்கிறான். அது அறிவிப்பு செஞ்சது நல்ல காரணமாகவே இருந்தாலும் இருந்துட்டு போகட்டும், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அது யாருக்கு உண்டானது, அதை யார் எடுத்து நடக்கணும், ஆனால் யார் எடுத்து நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் இன்றைய தினத்தினுடைய ஜும்மாவினுடைய முதாக்கராவாக நான் சொல்ல இருக்கிறேன். கண்ணியமானவர்களை, காதல் அப்படிங்கக்கூடிய அந்த விஷயம் இப்பொழுது எப்படி மாயையாக உருவாக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஆணும் பெண்ணும் சுற்றி திரிவது மட்டுமே காதல் என்பதாக விளங்கி கொண்டார்கள். அப்படி விளக்கம் சொல்லப்பட்டு ஆக்கப்பட்டு விட்டார்கள் மக்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. காதல் அப்படின்னு சொன்னா அந்த காதல் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விதங்கள்ல நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, டெமோ காட்டி இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே நிறைய நிக்காஹ் மஜ்லிஸ்ல கூட சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இந்த நேரத்துல அது சொல்றது ரொம்ப ஏற்றம்னு நான் நினைக்கிறேன். ஹதீஜா அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் மனைவி. கிட்டத்தட்ட அவங்களுக்கு நாற்பது வயசு இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இருபது வயது இருந்தது. முதல் மனைவியாக இருந்தாங்க. அந்த அம்மா மௌத்தா போற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற யாரையும் ஏறெடு அதாவது திருமணம் செய்யவில்லை என்பதாக நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. அந்த முஹப்பத்து எந்த அளவுக்கு அந்த அம்மா கூட வாழ்ந்த அந்த வாழ்க்கை நபி அவர்களுடைய அந்த உள்ளத்துல பசுமையாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஒண்ணு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க, ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள மதீனாவுக்கு என்ன செய்யறாங்க, போறாங்க. மதீனாவுக்கு போய் கிட்டத்தட்ட மதீனாவுக்கு போய் எட்டாவது வருஷத்துல திரும்ப இந்த மக்காவை என்ன செய்யறாங்க, மக்காவை ஆட்சிக்கு தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே மக்காங்கிற அந்த ஊரை கொண்டு வர்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போர்ப்படையோட போவாங்க, எதுக்குறதுக்கு ஆள் இல்லாததுனால சண்டையே இல்லாமல் மக்காவை கைப்பற்றி விடுவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப கைப்பற்றினதுக்கு பின்னாடி போன உடனே போதும் எஹ்ராமோட தானே போறது. போனா என்ன செய்யணும்? உம்ரா செய்யணும் இல்லையா? உம்ரா செய்வாங்க, எல்லா வேலைகளையும் முடிப்பாங்க. முடிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவர் இல்லையா, தங்குறதுக்கு இடத்தை ஏற்பாடு பண்ணணும். நபி அவர்கள் எங்க தங்க சொல்றாங்களோ அங்கதானே தங்குறதுக்கு சஹாபாக்கள் ஏற்பாடு செய்வாங்க. நபி அவர்களிடத்துல சஹாபாக்கள் வேண்டி நிற்பாங்க, உங்களுக்கு எங்க தங்குறதுக்கு இடத்தை நாங்க ஏற்பாடு பண்ணணும். மதினால எப்படி அபு அய்யூபுல் அன்சாரி அப்படிங்கக்கூடிய சஹாபியினுடைய வீட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகை போய் நின்னது, அங்க எப்படி தங்குற இடமா ஆக்கிக்கிட்டாங்க. அது மாதிரி இப்ப நம்ம மக்காவுக்கு திரும்ப வந்திருக்கோம், நீங்க ஏற்கனவே இருந்தீங்களே அந்த வீடை ரெடி பண்ணவா அப்படிங்கிற மாதிரி சஹாபாக்கள் கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்க அங்கெல்லாம் ரெடி பண்ண வேண்டாம், என்னுடைய மனைவியை எங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கபர்ஸ்தான்ல எனக்கு டெண்டை போடுங்கன்னு சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹப்பத், லவ் அப்படிங்கிறது இப்படி இருக்கணும். வாழும் காலத்தில் மாத்திரமல்ல அந்த அம்மாவின் மீது உண்டான பாசம், அந்த அம்மா இறந்ததற்கு பின்னாலும் அந்த அம்மாவின் மீது உண்டான அந்த நேசம், அந்த பாசம், அந்த காதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கும் பொழுது இது மாதிரி நம்ம வாழ்ற காலத்திலேயாவது இருக்கிறோமா அப்படிங்கிறத சிந்தித்து பார்க்கணும். கண்ணியத்திற்குரியவர்களை, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம் என்ன செய்யறோம், எடுத்ததுக்கெல்லாம் சண்டை போடுறோம். சண்டை போடுறது ஒரு ஒரு விதத்துல ஆரோக்கியம் தான் என்றாலும் ரெண்டு பேருக்கு மத்தியில அந்த சண்டை வரும் பொழுது அதனை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரியும், எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு தெரிந்து கொள்ளணும் கண்ணியத்திற்குரியவர்களை. ஒரு ஆளினுடைய வாய்ஸ் கொஞ்சம் கூடுது அப்படின்னு சொன்னா ஒரு ஆள் உடனே என்ன செஞ்சிடணும், அமுங்கி போயிடணும். அது கணவனாகவே இருந்தாலும் சரி, மனைவி ரொம்ப கோபத்துல சத்தம் போடுறா அப்படின்னு சொன்னா கணவன் வாயே திறக்காம அமைதியாக இருக்கணும். தன்னுடைய கருத்தை எப்ப சொல்லணும்னா மனைவி அமைதியானதற்கு பின்னால் என்ன செய்யணும், கணவன் பேசணும். கணவன் கோபத்துல சத்தம் போடுறான் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல உடனே மனைவி பதில் பேசாம கணவன் அமைதியானதற்கு பின்னால் தன்னுடைய கருத்தை எடுத்து சொல்லணும். இது மாதிரி உண்டான விஷயங்களை எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கைகள்ல இருந்து நாம பார்க்க முடியும் கண்ணியவான்களை. அதாவது கணவன் மனைவி அது சண்டை ஆரோக்கியம்தான் என்றாலும் அந்த சண்டைக்கும் கூட வரையறை உண்டு. அதை எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிறத நம்ம மார்க்கம் சொல்லி தரதா இல்லையா? ஆஹ் ஆனா சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி சண்டை போட்டுக்கொண்டு இந்த இப்போ உண்டான இளைய தலைமுறையினுடைய நிக்காகள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா பிரிவினையை பார்த்து தான் சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் காப்பாத்தணும். உண்மையான அந்த, அதாவது நாமெல்லாம் ஆரம்ப காலங்களில் அல்லாஹ் அல்லிஃப் பைனஹுமான்னு கேட்டு துவா செஞ்ச அந்த சந்ததியினர்கள்லாம் அந்த தலைமுறையர்கள் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அந்த தலைமுறைகள்லாம் எப்ப இந்த துவாக்கள்லாம் வேண்டாம்னு சொல்லி இப்ப வரக்கூடிய இந்த திருமணங்கள் அந்த துவாக்கள் செய்யப்படுறது இல்லையோ அதெல்லாம் பாருங்க எவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ளாக இருக்கிறது என்பதை நாம் உணர முடியும் கண்ணியவான்களை. அல்லாஹ் உணர்ந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முஹப்பத் வச்சிருக்கிறாங்க. ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, ஆயிஷா அம்மா ஒரு மனைவி தானே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மாவை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாலே ரொம்ப குஷி ஆயிடுவாங்க. அந்த ஹதீஸ்ல அந்த வார்த்தையை பத்தி சொல்லும் போது ஆயிஷா அம்மாவே அந்த ஹதீஸ சொல்றாங்க, நான் ரோசப்படுவேன், கிர்து, நான் ரோசப்படுவேன். எதுமா எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹதீஜா அம்மாவை பத்தி பேசும்போது என்னால இருக்க முடியாது, அவ்வளவு எனக்கு ரோஷம் வரும். நம்மளை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்ல மாட்டேங்காங்களே, இறந்து போன ஹதீஜா அம்மாவை பத்தி இவ்வளவு புகழ்ந்து பேசுகிறார்களே, பராஹத் அவங்களுடைய, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும்போது தன்னை காத்துல பறக்கிற மாதிரி உணர்ந்துக்கிடுவாங்களா, அவ்வளவு ராகத்தா பேசுவாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை பத்தி? இறந்து போன ஹதீஜா அம்மாவை பத்தி பேசும். ஆனா இன்றைய காலத்தில் வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய நாம் கூட நாம் எப்படி நம்மளுடைய மனைவியர்களோடு முஹப்பத்தாக இருக்கிறோம்? நாமே சரியில்லைன்னு சொன்னா நம்மளை பார்த்து வளர்ற பிள்ளைங்க எப்படி உண்டான லவ்வோட வரும் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். அஹ் அவங்களுக்கு இந்த காலத்துல எப்படி அவர்களுடைய இந்த மாதிரி லவ்வர்ஸ் டேல ஒரு பூவை கொடுத்துட்டாலோ அல்லது ஒரு பர்பஸ் பண்ணிட்டாலோ அதுதான் உலகத்துல காதல் அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். காதல்னா என்னன்னு நம்ம பிள்ளைகள்கிட்ட உட்கார்ந்து பேசணும், அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நம்மளுடைய மார்க்கம் நிக்காகுக்கு முன்னால் எந்த ஒரு தனிப்பட்ட பெண்ணிடத்திலேயோ அல்லது தனிப்பட்ட ஆணிடத்திலேயோ பேசுவதை கூட தடுத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி கொடுக்கணும். எத்தனை பேர் இன்னைக்கு நாம சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறோம்? நம்ம வீட்டுக்குள்ளேயே நாம ஒழுங்கான முகப்பத்துல இல்லை அப்படிங்கும் போது நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி அந்த விஷயங்களை நாம் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். கண்ணியத்திற்குரியவர்களை, கருத்து வேறுபாடுகள் நமக்கு மத்தியில, நம்மளுடைய மனைவிக்கு மத்தியில, நமக்கு மத்தியில வர்றது இயல்புதான். ஆனால் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்துல முதல்ல ஆண்களாகிய நாம இருக்கணும். நமக்கு எப்போதுமே ஒரு இது உண்டு, நான் ஆம்பளடி அப்படிங்கிற அந்த திமிரு எப்போதுமே எல்லா ஆண்களிடத்திலும் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதை உடைக்கிறவன் தான் மனைவிட்ட வெற்றி பெறுபவன் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யார் தன்னுடைய மனைவியிடத்தில் நல்லவரோ அவரே உங்களில் சிறந்தவர் அப்படிங்கிறத சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த தான் நான் ஆண் அப்படிங்கிற அந்த கர்வத்தை உடைத்தால் தான் நம்ம மனைவிட்ட போய் சரண்டராகிறது அந்த விஷயங்கிறது வரும். ஆனா அந்த சரண்டராகிறதல் அப்படிங்கிற அந்த பழக்கம் நம்மளிடத்துல இந்த காலங்கள்ல ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதை சரியாக நாம நிவர்த்தி செய்யாம நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க இயலாது கண்ணியவான்களை. அதனால இந்த காலத்துல அதுலயும் குறிப்பா நமது பிள்ளைகளுக்கு லவ்னா என்ன, அதுலயும் குறிப்பாக டீனேஜ் வயசுன்னு சொல்லுவான். பதிமூணுல இருந்து இந்த பதினெட்டு வயசை தாண்ட வைக்கிறதுக்குள்ள பிள்ளைகளை பாதுகாக்கிறது இருக்குது ரொம்ப பெரிய கஷ்டம் இந்த டீனேஜ் வயசுங்கிற. அடுத்து அந்த பதினெட்டுக்கு அடுத்து வாலிப வயசு ஆரம்பிக்குங்கிறதுனால அதுல ஓரளவு பக்குவம் வந்துடும் பிள்ளைகளுக்கு. இதுதான் வாழ்க்கை, இதுதான் என்னதுங்கிறத ஈஸியா தெரிஞ்சுக்கிடுவான், தவறின் பக்கம் அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டான். ஆனா அந்த டீனேஜ் வயசை பிள்ளைகளை தாண்ட வைப்பதற்குள்ள அவனுக்கு ஆயிரம் அஃபேர் வந்துட்டு போயிரும் கண்ணியமானவர்களை. அதை நாம புரிய வைக்கணும், எதை எப்படி அப்படிங்கறத நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்படி நல்ல பெற்றோர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வழியை காட்டக்கூடிய சிறந்த தலைமுறை தலைமுறை முறையினரை உருவாக்கக்கூடிய நல்ல வாய்ப்புள்ள பெற்றோர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னைக்கு காதல் அப்படிங்கிறது கல்யாணத்துக்கு முன்னாடி வர்ற காதல் இன்னைக்கு ஒரு ஆய்வுல எடுத்திருக்கிறாங்க. எவரா யார் யாரெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டானோ அவர்களிடத்துலதான் அதிகமான பிரிவு என்பது, தலாக் என்பது, விவாகரத்து என்பது ஏற்பட்டு கொண்டு இருக்குதுன்னு சொல்லி இப்ப புள்ளி விவர கணக்குல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நீ பண்ண காதல் என்ன காதல், அது அது காதலா கர்மமா அப்படிங்கறத நீயே சிந்தித்து பாரு. இது வந்து புள்ளி விவர கணக்கு, இந்த வயசுல உனக்கு தெரியாது. யோசித்து பார்ப்பதற்காக உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை எடுத்துரைக்கணும் கண்ணியவான்களை. நபி அவர்களுடைய காதல் எப்படி இருந்தது தங்களுடைய மனைவிக்கு மத்தியில? அந்த ஆயிஷாமா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஹதீஜாமா பத்தி பேசும்போது அவ்வளவு மனசு ராகத்தாக பேசுவாங்க, சந்தோஷமா குதூகலிச்சு பேசுவாங்க அப்படின்னு சொன்னா, அந்த அம்மாவோடு வாழ்ந்த அந்த பதினைந்து அந்த பதினைந்து வருட காலங்கள் அந்த வாழ்க்கையை எவ்வளவு ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருசித்து வாழ்ந்திருக்கிறார்கள். அதை எல்லா இடத்துலையும் நினைச்சு நினைச்சு பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா, வீட்டுல ஆடு அறுத்தா கூட ஹதீஜா அம்மாவனுடைய தோழிகளுக்கு என்ன செய்வாங்களாம், கொடுத்து அனுப்புவாங்களாம். ஹதீஜா அம்மாவனுடைய தோழிகள்ல யாராவது வர்றதாக இருந்தா கூட நபியிடத்துல அனுமதி கேட்டா கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனசு படபடக்கும் என்பதாகலாம் நமக்கு ஆயிஷா அம்மா என்ன செய்யறாங்க, ஹதீசுகள்ல சொல்லி தர்றாங்கன்னா, அவ எந்த அளவுக்கு ஹதீஜா அம்மா மேல ஒரு அந்த உல்ஃபத்து அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறத நாம கவனத்துல எடுக்கணும் கண்ணியத்திற்குரியவர்கள். அது மாதிரி உல்ஃபத்தை எனக்கு என் மனைவிக்கு மத்தியில கூட, என் பிள்ளைக்கு என் மருமகளுக்கு மத்தியில கூட, என்னுடைய மகளுக்கும் என்னுடைய மருமகனுக்கு மத்தியில கூட என்னைக்காவது நாம துவா செஞ்சிருப்போமா சொல்லுங்க? அஹ் துவாவை கேட்டு பெறக்கூடிய இது போன்ற நாட்களிலும் கூட துஆ செய்வதற்கு வெறும் நாற்பது பேர் தான் நம்ம பள்ளிவாசல்ல கூடி இருக்கிறோம் நேற்று நைட்டு. அப்ப நாம துஆக்களை வாங்கக்கூடிய அது போன்ற நாட்களில் நாம் ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டு அல்லாட்ட என்ன செய்யணும், கேட்கணும். கேட்டா நான் தர்றேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட வாங்கக்கூடிய இன்னைக்கு அசர் வரைக்கும் கூட அது உண்டு என்பதாக ஒரு கருத்து உண்டு. அதனால இன்னைக்கு மகரிபு வாங்க சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுடைய தேவைகளை ரப்பிட்ட கேளுங்க. நம்மளுடைய பிள்ளைகளுடைய அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல முறையில சேர்ந்து வாழ்வதற்கு ஜன்னத்து வரைக்கும் அந்த உறவு, அந்த நிக்காங்கிற பந்தம் தொடர்ந்து இருக்கணும். ரப்பே, ஒரே அந்த மணமகனோடு அந்த மணமகளோடு இவர்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கி கூட ரப்பேன்னு நாம துஆ செய்யக்கூடிய நல்ல பெற்றோர்களாக நாம இருக்கணும் கண்ணியவான்களை. ஆனா இந்த காலத்துல கல்யாணத்துக்கு பின்னாடியும் கள்ளக்காதல், எந்த பேப்பரை எடுத்து பார்த்தாலும் எல்லாத்துலயும் கள்ளக்காதல் விஷயம்தான். பத்தாவது வரைக்கும் டிவியை போட்டோம்னு சொன்னா டிவியில வரக்கூடிய நாடகங்களிலும் கூட கள்ளக்காதல் விஷயங்களாகவே அதிகம் அதிகமாக சொல்லப்படுகிறது. எத்தனையோ குடும்ப பாங்கான பெண்கள் கூட அதை பார்த்து வழிது வரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதா இல்லையா என்பதை கவனத்துல கொள்ளணும் கண்ணியவான்களை. அஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுடைய மார்க்கத்தை எப்படி வடிவமைச்சு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, வல் யஷ்ஹது அதாபஹுமா தாஹிஃபத்துன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் இறக்கிய ஒரு வசனம் இது.
தண்டனைய ஒரு ஊரே சேர்ந்து நின்று பார்க்கிற இடத்துல வச்சு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு விஷயத்துக்கு உண்டான தண்டனையை சொல்கிறான். என்ன தண்டனை? யாரு அதாவது விபச்சாரம் என்ற விஷயத்திற்குள்ள போயிட்டாங்களோ அவங்களுக்கு உண்டான தண்டனை நமது மார்க்கம் சொல்லும் பொழுது அவங்களுக்கு உண்டான தண்டனை, கல்யாணம் ஆகாதவர்களாக இருந்தால் விபச்சாரம் செய்தவர்கள் அவர்களுக்கு நூறு கசையடி அடிக்கணும். அந்த கசையடி அடிக்கிறத ஊர் மக்கள் எல்லோரும் நின்று பார்க்கும்படியாக அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற செய்தியை நம்ம மார்க்கம் சொல்லுது, நம்ம குர்ஆன் சட்டமாக சொல்லுது கண்ணியவான்களை. அதே மாதிரி திருமணம் முடித்தவர்கள் இது போன்று கள்ளக்காதல் விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு உண்டான தண்டனை பற்றி சொல்லும் பொழுது நம்ம மார்க்கம் சொல்லுது, அவங்களுக்கு இடுப்பு வரைக்கும் அல்லது நெஞ்சு வரைக்கும் குழி தோண்டி அந்த குழிக்குள்ள இறக்கி மூடி விட்டுட்டு மிச்சம் இருக்கிற பகுதியில கல்லால் எரிந்து கொள்ளணும். இதையும் ஒரு கூட்டம், அதாவது ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நின்று பார்க்கும்படியான ஒரு இடத்துல இந்த தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லுதுன்னா நம்ம மார்க்கம் அந்த அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் பொருத்தமான ஒரு கா ஒரு மார்க்கமாக நம்மளுடைய மார்க்கம் இருக்கு என்பதற்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் தேவையில்லை கண்ணியவான்களை. அந்த காலத்துல ரொம்ப மோசமாக இருந்தது, எல்லாரும் எடுத்ததுக்கெல்லாம் தான் இஷ்டப்படி போய்கிட்டு இருந்தாங்க, அதனால அந்த தண்டனை பொருத்தமாக இருந்துச்சு. இந்த காலமும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. அதாவது லேட்டஸ்ட் டெக்னாலஜி நிறைஞ்ச காலம். நீங்க எந்த இன்னைக்கு பேப்பர் எடுத்து நீங்க விரிச்சு பாத்தீங்கன்னு சொன்னாலும் குறைஞ்சது அஞ்சுக்கு மேல இந்த மாதிரி தகவல் இருக்கும், கள்ளக்காதல் தொடர்பு தகவல். அப்ப இது மாதிரி தண்டனைகள் கடுமை கடுமை இல்லாத தண்டனைகள் இருக்கிறதுனாலதான் நம்ம இந்த போன்ற குற்றங்கள் பல்கி பெருகி விட்டது கண்ணியவான்களை. அப்ப உண்மையான அன்புனா என்ன, லவ்னா என்னங்கிற இல்லாமல் போகிவிட்ட காலம் இது. இன்னும் சில ஊர்கள்ல பார்த்தோம்னு சொன்னா ஒரே பாலர்கள் ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இது என்னடா லவ் இது கேட்டா இது எங்களுடைய மனசு, எங்களுடைய சுய இஷ்டம், நாங்க எப்படினாலும் அல்லாஹத்தால இந்த உலகத்துல படைச்சிருக்கிறது ஜோடியை படைச்சதற்குண்டான காரணமே ஜோடி ஜோடியாகத்தான் நாம் இருக்கணும் என்பதற்காகத்தான். நான் என்னுடைய இனம் அல்லாத மற்ற இனத்துல இருந்து என்னுடைய என்னுடைய பாலரையும் நான் திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இதற்கு பெயர் ஜோடி அல்ல. இதற்குண்டான தண்டனையும் குர்ஆன் சொல்லி தரும். எவர்கள் தன் பாலரையே திருமணம் செய்து கொள்கிறாரோ, ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொண்டால் அல்லது பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் இவங்களுக்கு உண்டான தண்டனை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லும் போது அவங்களுக்கு நெருப்பு மழை பொழியணும். அவங்க மேல நாம நெருப்பு மலையை பொழிந்தோம், அவங்களுக்கு நிலநடுக்கத்தை ஏற்படுத்தினோம், அவர்களுக்கு மேல இருக்கிறவங்களை எல்லாம் தோசையை திருப்பி போடுற மாதிரி பூமியை எடுத்து நாம் திருப்பி அவர்களை போட்டோம்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றார். இவ்வளவு பெரிய தண்டனைகளுக்கு உண்டான விஷயங்கள். இன்னும் சிலர் எனக்கு கல்யாணமே வேண்டாம், கடைசி வரைக்கும் எனக்கு கையே போதுட்டு இருக்கக்கூடியவன்லாம் இருக்கிறான், அல்லாஹ் காப்பாத்தணும் பண்ணியவான்களை. அவர்களுக்கு உண்டான மார்க்க தீர்ப்பு என்னன்னு சொன்னா அது ஹராமான விஷயம். யஹ்ஃபதுன ஃபுரூஜஹும், சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு சொன்னா தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொண்டவர்கள் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன் ஷரீஃப்ல. அதை தன்னுடைய கையே தன்னுடைய கையவே எவன் மனைவியாக ஆக்கி கொண்டானோ அவன் ஹராமை செய்கிறான், அவன் சோனம் நுழைய முடியாது என்பதை கவனத்துல கொள்ளணும் கண்ணியவான்களை.
ஆக நோன்பு போன்ற இது போன்ற விஷயங்களை வைத்து நம்மை நாமே தற்காத்துக் கொள்ளணும். இது போன்ற கடுமையான தண்டனைகள் விட்டு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளணும். உண்மையா உண்மையான காதல் யாரின் மீது வைக்கணும், எப்பொழுது வைக்கணும் என்பதை நமது மார்க்கம் சொல்லித் தருகிறது அல்லவா? அது போன்று கடைபிடித்து நடக்கக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மையும் நம்மளுடைய சந்ததிகளை ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.